வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வரலாற்று இதிகாசங்களின் சிறப்பு மிக்கதாக கருதப்படும் கருட புராணம். ஏன்னா கருட புராணத்தை எடுத்துரைத்தவர் ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள். கருடனின் கேள்விக்கு அவர் தெளிவான பதிலை கருட புராணத்தில் கொடுத்திருக்கின்றார். மனிதராக பிறந்த யாவரும் கருட புராணத்தின் புராணங்களை தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இன்றைய பதிவு கருட புராணம் பாகம் பதிமூன்று. உயிர்களின் இறப்பு என்பது எதன் அடி அடிப்படையில் இருக்கும் என்று கருடன் வந்து ஸ்ரீ நாராயணரிடம் கேட்கின்றார். உயிர்களின் இறப்பு என்பது புன்னகை முகத்துடன் ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாரை நோக்கி அவருடைய மனதில் எழுந்த ஐயங்களை போக்கும் பொருட்டு, கருடனே, இதுவரை யாம் உனக்கு உரைத்தது யாவும் ஒரு ஜீவன் மறைந்த பின்பு அதன் உடலிலிருந்து பிரிந்து சென்ற ஆன்மாவானது என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கும், அந்த துன்பங்களுக்கு காரணம் என்னென்ன, அதன் அடிப்படையில் நரகங்கள், இனி உலகில் பிறப்பெடுக்கும் உயிர்களின் இறப்பு என்பது எதன் அடிப்படையில் இருக்கும் என்பதை பற்றியும் நாம் பார்க்க போகின்றோம். இறப்பு என்பது எதன் அடிப்படையில் இருக்கும்? உலகில் பிறப்பெடுக்கும் உயிர்களின் இறப்பு என்பது அந்தந்த உயிரினங்கள் செய்கின்ற செயல்களின் விளைவினால் மட்டுமே அவர்களின் ஆயுளும் நிர்ணயமாகின்றன. மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய உயிரினமான பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனித உயிரினங்கள் வரைமுறையின்றி செய்கின்ற செயல்களினால் அவர்களின் முடிவை அவர்களே உருவாக்கி கொள்கின்றார்கள். ஒருவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய இறப்பு அமையும் என்று சொல்கின்றார் Sriநாராயணன். சட்டத்திற்கே புறம்பான தொழில்களை செய்து அதனால் லாபம் பல சம்பாதித்தாலும் அவன் செய்த தொழிலின தொழிலினால் துன்பங்கள் அடைந்தவர்களும் ஏராளமாக இருப்பார்கள். அவர்களின் சாபத்தினால் அவர்களின் விழிகளில் இருந்து வருகின்ற கண்ணீரிலும் அந்த தவறுகளை இழைத்தவர்கள் தங்களுடைய ஆயுள் காலத்தை நிர்ணயம் செய்து கொள்கின்றார்கள். யாம் செய்வது தவறு என்று தெரிந்தாலும் அதை தெரிந்தே செய்கின்ற குற்றவாளிகளின் ஆயுட்காலம் குறைந்து கொண்டே செல்கின்றது. தாம் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்கின்ற பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு நரகத்தில் வெகு காலம் தங்கியிருந்து செய்த பாவத்தின் விளைவாக தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள்.
மற்றவர்களின் பொருட்களை அடைய நினைப்பது, மாற்றான் மனைவியை அடைய முயல்வது, தன்னுடைய நிலையில் இருந்து தவறி கீழ் மட்டமான வேலைகளை செய்கின்றவர்கள், இழிவான காரியங்களை செய்கின்றவர்கள் வாழ்நாளில் தன்னுடைய வாழும் காலத்தை குறைத்து கொண்டு மரண வாயிலை விரைவாக அடைவதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள் என்பதாகும். ஒருவர் நக நரகத்திலிருந்து துன்பத்தை அனுபவிக்கின்றார். எதனால்? நன்மை தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் மற்றவர்களுக்கு செய்ய மாட்டாங்க. செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள் காலையில் அறிவிலும் வயதிலும் மூத்தவர்களை மதிக்காமல் இருக்கிறது, பெரியோர்களை மதிக்காமல் இருக்கிறது, பெற்றோர்களை மதிக்காமல் இருக்கிறது. இந்த தவறு என்று தெரிந்தும் அந்த தவறை செய்வது நரகத்தை சென்று அடைவார்கள். அவர் அடுத்தடு அடுத்தவர்களுக்கு துன்பம் நிலைக்க வேண்டும் என்று நினைப்பதும் குற்றமாகும். அறவழியில் சென்று பொருளூட்டும் தவறான வழிகளில் மூலம் பொருளீட்டுவது, தன்னுடைய சுகத்திற்கான உயிரை உயிர்களை கொடுமைப்படுத்துதல் போன்ற செயல்களின் மூலம் ஒருவர் இறந்த பின்பு நரகத்தை அடைந்து துன்பத்தை அனுபவிப்பார். கர்ம சட்டம் என்றால் என்ன என்று கருடன் கேட்கிறார். அடுத்த கேள்வி. கருடனே, மனிதன் பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்துல அவன் கொண்டிருக்கக்கூடிய தேகம் என்பது அழியக்கூடியது தான். உடல் என்பது அழியக்கூடியது தான். மனிதனின் தேகம் மட்டும் அழிவது அல்ல, உலகில் பிறக்கின்ற அத்தனை உயிர்களின் தேகங்களும் அழியக்கூடியதாகும். இந்த தேகமானது உண்பதாலும் அழியும், உண்ணாமல் இருந்தாலும் அழியக்கூடியதாகும். அவர் அவர்கள் செய்த வினைகளின் பயனை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் கருட சட்டம், கரும சட்டம். கரும சட்டம் என்பது ஒரு ஆன்மா பிறவி எடுத்து செய்யக்கூடிய நல்ல வினைகள் மற்றும் தீய வினைகளுக்கு ஏற்ப அந்த ஆன்மாவின் அடுத்த பிறவி மற்றும் வாழ்க்கை நிலை அமையும் என்பதாகும். இந்த சட்டத்தில் எந்த ஒரு இடத்திலும் ஏற்ற இறக்கங்கள் என்பது இருக்காது. கர்ம சட்டத்தின் முன்னிலையில் அனைத்து உயிர்களும் ஒன்றே, சமம். இந்த கர்ம சட்டத்தின் மூலமாக ஆன்மாக்கள் பூமியில் வந்து பிறப்பெடுக்கின்றன. இந்த ஆன்மாவினால் செய்யக்கூடிய வினைகளின் பலனாக பயனாக அந்த ஆன்மாவின் வாழ்க்கை தரமும் அமைகின்றது. அந்த ஆன்மாவினால் நிறைய நற்கருமங்கள் செய்யப்பட்டிருந்தால் பிறப்பெடுத்தது முதல் அந்த ஆன்மாவிற்கு நிலையான வாழ்க்கை அமையும். ஒருவேளை அந்த ஆன்மாவினால் நற்கருமங்கள் எதுவும் செய்யாவிட்டால் இருக்குமேயானால், செய்யப்படாமல் இருக்குமே ஆனால் வாழ்க்கை நிலையும் அதற்கு ஏற்றாற் போலவே கரடு முரடாக கஷ்டங்கள் துன்பங்கள் நிறைந்ததாக இருக்கும். பிறவா நிலையை அடைவது எப்பொழுது? மானிடராய் பிறந்தால் எனக்கு இனி ஒரு பிறவியே வேண்டாம், இந்த பிறவியோடு போகட்டும், நான் வந்து இறைவனிடம் சர சரணாகதி அடைகிறேன். இறைவனின் அந்த பாதங்களின் மண் இருக்கும் இல்லைங்களா, மண்ணாகவோ இறைவனுக்கு அர்ச்சனை அர்ச்சக செய்யும் பூவாகவோ நான் இருக்க வேண்டும் என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு இனி பிறவியே வேண்டாம், மனித பிறவியே நான் எனக்கு வேண்டாம், இந்த ஒரு பிறவியே போதும் என்று இறைவனை பிரார்த்திப்பது. எனக்கு இந்த பிறவியே போதும், இனி வாழ்க்கையே வேண்டாம், இனி அடுத்த பிறவியே வேண்டான்ட்டு நம்ம இப்பொழுது இருந்த இறைவனை பிரார்த்தனை செய்து வருவது சிறப்பு. பிறவா நிலையை அடைய அடைவது எப்பொழுது? கருடனே, பிறப்பெடுக்கும் உயிர்களின் மேலான உயிரினமாக இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் மட்டுமே பிறவா நிலையை அடைவதற்கு முழு தகுதி உடையவர்கள் ஆவார்கள். இந்த தகுதி என்பது அனைவருக்கும் கிடைப்பதில்லை. பிறவா நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவது என்பது அவர்களுடைய வினைப்பயனை முடிவு செய்கின்றது. எவர் ஒருவர் நற்கருமங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே தன்னுடைய பிறப்பை தடுத்து பிறவா நிலையை அடைய இயலும். சரவணன்ட்டு ஒரு கடவுள் இருக்காங்க, முருகப்பெருமான் கிடையாது. அந்த தெய்வத்திடம் எனக்கு பிறவா வரம் வேண்டும், எந்த ஒரு பிறவியே போதும், நான் செய்த தவறுகளை மன்னித்து இனி இருக்கும் நாட்களில் தவறு ஏதும் செய்யாமல் என்னை காத்தருள வேண்டும், இனி பிறவா வரம் வேண்டும் என்று தினமும் பிரார்த்தனை வைக்கணும். ஒரு விளக்கு, அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதை ஏற்றி தீபத்தை வந்து சரவணா சரவண கடவுளாக நினைத்து நாம் வழிபட வேண்டும். ஸ்ரீமன் நாராயணன் பிறவா நிலையை பற்றி உரைத்து கொண்டிருக்கும் பொழுது கருடாழ்வார்க்கு அகத்தில் ஓர் ஐயம் உருவாகியது. தனது மனதில் தோன்றிய எண்ணத்தை நாராயணனிடம் வினவினான். ஐயனே, என் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்பதை பற்றி கூற இயலுமா என்று விளக்கி வினவினான். புன்னகை பூத்த முகத்துடன் கருடாழ்வாரின் பயத்தை போக்கும் விதமாக, பிறவா நிலையை பற்றியும் கூற துவ துவங்கினார் நாராயணன். ஸ்ரீ நாராயணன் கருடனே, உடல் என்பது அழியும் தன்மை கொண்டதாகும். அதை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். மரணத்தை விட ஜனனம் என்பது அதிகமான துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். ஏனெனில் கர்ப்ப காலத்தில் தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தையானது தாயின் மலம், சிறுநீர் ஆகிய நாற்றங்களை சகித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவேளை குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தாய்க்கு இருமல் ஏற்படுமேயானால் குழந்தைக்கு நடுக்கம், அதிர்ச்சி ஏற்படும். தாயானவள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் கருவில் இருக்கும் கர்ப்பத்துக்கும் கொதித்து கொண்டிருக்கும். இதை உணர்ந்த மகான்கள் இதற்காகத்தான் பிறவா வரம் வேண்டும் என்பதனை வேண்டுவாங்களாம் அப்படின்ட்டு ஸ்ரீ நாராயணன் அவர்கள் ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள் கூறுகிறார். சுய கட்டுப்பாடு, நேர்மை, நற்குணங்கள் மற்றும் இறைவனின் மீது பற்று கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மறுபிறவி என்பது ஏற்படுவதில்லை. இறை வழிபாடு, நல்ல குணங்கள், அன்பு இவையெல்லாம் இருந்தால் பிறவா ம அடுத்த பிறவி இருக்காது. மறுபிறவி என்பது ஏற்படுவதில்லை. பூமியில் வாழும் பொழுது பொருட்களை சேர்ப்பதில் மட்டும் மகிழ்ச்சி கொள்ளாமல் அந்த பொருட்களை கொண்டு தீர்த்த யாத்திரைகள், தான தர்மங்கள் போன்ற தர்ம செயல்களை செய்வதன் மூலம் புண்ணியங்களை மிகுதியாக பெருக்கிக் கொள்ள முடியுமா? பகுத்தறிவாளர்களான மனிதர்களுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணமும் அவர்கள் வாக்குகளும் அவர்களுடைய தே தேகமும் பாவத்தை செய்கின்றன. அதுவே புண்ணியத்தையும் செய்கின்றது. புண்ணியம் தவிர்த்து பாவத்தை செய்கின்றவர்கள் மிகுதியான பாவங்கள் செய்தவர்கள் அடுத்தடுத்து பிறவிகளை நாய்களாகவும் நரிகளாகவும் பிறப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் ஒழுக்கத்துடனும் இருக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்த பிறப்புகளை எடுப்பதை தவிர்த்து விடுகின்றார்கள். ஆகவே வாழும் காலத்தில் ஒவ்வொருவரும் தன்னால் முடிந்த அளவு அவர்களின் வசதிக்கேற்ப அவர்களிடம் இருக்கும் பொருட்களின் தன்மைக்கேற்ப தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பொருள் தன்மைக்கு ஏற்ப கர்மங்களை செய்தல் வேண்டும் என்பதை உணராத பலர் தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அரிய மானிட பிறவியை இழந்து மீண்டும் ஈன பிறவிகளாக பிறக்கிறார்கள். ஒரு குழந்தை பிறந்த உடனே உலக அனுபவங்கள் எதுவும் கிடைக்கப் பெறாமல் பெற்றோரின் அரவணைப்பு, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் போன்ற நற்காரியங்கள் எதுவும் கிடைக்கப் பெறாமல் இறப்பதற்கு காரணம் யாது என்றால் முற்பிறவியில் அந்த குழந்தையின் ஆன்மாவினால் செய்யப்பட்ட பாவங்களின் விளைவாகவும் அவர்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவத்தின் காரணமாகவும் எதுவும் அறியாத அந்த சிசுவானது இறக்கின்றது. முந்தைய பிறப்புகளின் தான தர்மங்கள் செய்து வாழ்ந்தவர்கள் மீண்டும் பிறப்பது இல்லை.
ஒருவேளை அவர்கள் பிறப்பு எடுத்தாலும் நல்ல அறிவுள்ள மற்றும் செல்வம் நிரம்பியவர்களாக மகிழ்ச்சியான குடும்பத்திலும் வாழ்கின்றார்கள். நீண்ட காலம் வாழ்ந்திருந்து ஆரோக்கியமான தே தேகத்துடன் எவ்விதமான குறைபாடுகளும் இல்லாமல் பேரன் பேத்தி என்று செல்வ வள வளத்தோடு அவங்க வாழ்கிறாங்க. அவர்களே புண்ணியவான்கள் என்று சொல்லப்படுகின்றன. இறப்பின் காரணமும் மோட்சத்திற்கான பாதையும் என்ன என்று கருடன் வந்து ஸ்ரீமன் நாராயணரிடம் கேட்கிறார். கருடனே, மரணம் பற்றி பல கர்ம நிகழ்வுகளை பற்றி உணர்கின்றோம். பொறுமையுடன் கேட்பாயா? பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எதையும் பகுத்தறிந்து அறிந்து கொள்ளக்கூடிய மனித பிறப்புகளின் பெண்கள் கர்ப்பம் தரித்த ஆறு கா மாத காலத்துக்குள் கருவில் இருக்கும் சிசுவானது கலைந்தால் அந்த பெண்ணிற்கு ஆறு நாட்கள் மட்டும் சூதக தீட்டு ஏற்படும். ஒருவேளை ஏழாவது மாதத்தில் கலைந்தாலோ அல்லது எட்டா எத்தனையாவது மாதத்திற்கு கரு கலைந்து போனதோ அத்தனை நாட்களுக்கு மட்டும் அந்த பெண் சூதகமானவள் ஆகின்றாள். தந்தைக்கு எந்த விதமான தீட்டுகளும் கிடையாது. கருவில் இருக்கும் குழந்தை இறந்து போனால் அந்த குழந்தைக்கு எந்த விதமான கிரியைகளையும் செய்ய வேண்டியது இல்லை. ஒருவேளை குழந்தை பிறந்தே ஐந்து வயதிற்குள் இறந்து போனால் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அந்த குழந்தையின் நினைவாக மட்டும் அந்த குழந்தை செய்த வினையில் இருந்து விமோச்சனம் அடைவதற்கான குழந்தைகளுக்கு பால் சோறு தயிர் சோறு வழங்க வேண்டும் என்று சு கூறுகிறான். இதுதான் ஸ்ரீ நாராயணன் வந்து கருடரோட கேள்விக்கு அவர் வந்து அழகாக அருமையாக விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பகுதிகள் இனி வர இருக்கின்ற கருட புராணத்தில் வர இருக்கின்றது. காண தவறாதீர்கள். நீங்கள் தொடர்ந்து கருட புராணம் கேளுங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு மிக்கதாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீமன் நாராயணனை சொன்ன கருட புராணத்தின் பதிவுகள் தான் நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.